வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்கிற இந்த வரியை படித்தாலோ அல்லது கேட்டாலோ உடனே அனைவரின் நினைவிற்கும் முதலில் வருபவர் வள்ளலார் என்பவர்தான். ஈடு இணையற்ற தவ யோகியாகவும் சிறந்த சமுதாய சீர்திருத்தவாதியாகவும் திகழ்ந்த வள்ளலார் எனப்படும் வள்ளல் பெருமான் வாழ்க்கை வரலாறு குறித்தும் அவர் குறித்த பல்வேறு தகவல்களை இங்கு நாம் தெரிந்து கொள்ளலாம். வள்ளலார் இயற்பெயர் ராமலிங்கம். பிறப்பு அக்டோபர் ஐந்து ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூன்றாம் நாள். பிறந்த இடம் மருதூர், கடலூர் மாவட்டம். வேறு பெயர் வள்ளலார் திருவருட்பிரகாசர். பெற்றோர் பெயர் ராமையா பிள்ளை, சின்னம்மையார். துணைவியார் பெயர் தனகோடி. பணிதவ யோகி, ஆன்மீக சொற்பொழிவாளர், சத்திய தர்ம சாலை நிறுவனர், சமூக சீர்திருத்தவாதி. ஞான தேகம் அடைந்தது ஜனவரி முப்பது ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நான்காம் நாள். வள்ளலார் பிறப்பு. வள்ளலார் எனப்படும் ராமலிங்க அடிகளார் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி கடலூர் மாவட்டத்தில் உள்ள மருதூரில் ராமையா பிள்ளை சின்னம்மையார் தம்பதிகளுக்கு மகனாக பிறந்தார். ராமலிங்க அடிகளுக்கு இரண்டு சகோதரர்கள், இரண்டு சகோதரிகளும் உண்டு. ராமலிங்க அடிகளார் பிறந்து ஆறு மாதத்திற்குள்ளாகவே அவரது தந்தையான ராமையா பிள்ளை அவர்கள் இயற்கை எய்தினார். இதன் காரணமாக தன் குழந்தைகளுடன் ராமலிங்க அடிகளாரின் தாயார் சின்னம்மையார் தன் குழந்தைகளுடன் அவர் பிறந்த ஊரான தற்போதைய திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி நகருக்கு இடம்பெயர்ந்தார். பொன்னேரியில் சிறிது காலம் வாழ்ந்த பிறகு ராமலிங்க அடிகளார் மற்றும் அவரது குடும்பத்தினரும் சென்னை ஏழு கிணறு பகுதியில் குடியேறி வாழ்ந்து வந்தனர். ஏழு கிணறு பகுதியில் வாழ்ந்து வந்த வள்ளலார் தனது மூத்த சகோதரனான சபாபதியின் பராமரிப்பில் வளர்ந்து வந்தார். தனது தம்பி ராமலிங்கம் கல்வியில் சிறந்து விளங்க விரும்பி அவரை கல்வி சாலைக்கு அனுப்பினார். எனினும் இந்த புவி உலக கல்வியில் நாட்டம் இல்லாமல் இருந்த ராமலிங்க அடிகளார் எப்பொழுதும் முருக தியானத்தில் திகழானார். கல்வி கற்காமலேயே தமிழில் சிறந்த புலமை பெற்றிருந்த ராமலிங்க அடிகளாரை கண்ட வியந்த அவரது ஆசிரியர் ராமலிங்கத்திற்கு கல்வி எதுவும் தேவையில்லை என கூறிவிட்டார். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதாம் ஆண்டு ராமலிங்க அடிகளாருக்கு அவரது மூத்த சகோதரனின் மகனான தனக்கோடி எனும் பெண்ணை திருமணம் செய்து வைத்தனர். எனினும் திருமணம் முடித்த அன்று இரவே திருமண வாழ்க்கையை துறந்து துறவு வாழ்க்கை மேற்கொண்டு உலக மக்கள் மற்றும் இன்ன பிற உயிரினங்களின் துயர் போக்குவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டார்.